பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு பார்க்க பார்க்க, எழுத எழுத, கேட்க கேட்க உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு ரகசியத்தை பற்றி தான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். நீங்கள் வந்து நிறைய வந்து கோயில் போயிருப்பீங்க, நிறைய வந்து ஜாதகம் பார்த்துருப்பீங்க, நிறைய வந்து வாக்கு கேட்டிருப்பீங்க. நம்ம லைஃப் வந்து மாறாதா, நம்ம வாழ்க்கையை வந்து சக்ஸஸ் ஆக்க முடியாதா, எப்படியாவது நான் வந்து வாழ்க்கையில் வந்து முன்னேறணும், எனக்கு வந்து ஏதாவது யாராவது உதவி செய்வார்களா அப்படின்னு மாதிரி நிறைய எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்களா? கவலையை விடுங்க. ஃபஸ்ட்டு உங்கள் மனசை மாற்றுங்க. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை. நீங்கள் பார்த்துக்கினே இருப்பீங்க, பாருங்கள் பிரபஞ்சம் உங்களுக்கு எவ்வளோ வேலை செய்யுது அப்படின்னு மாதிரி நீங்கள் கொஞ்சம் நிமிடம் யோசனை பண்ணி பாருங்கள். உண்மையிலே பிரபஞ்சம் நமக்கு என்னென்ன விஷயத்தை காமிக்குது அப்படின்னு மாதிரி கொஞ்சமாவது யோசனை பண்ணிங்கன்னா உண்மையிலே நீங்களே எல்லா விஷயத்துலையுமே சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை, யாரையும் தேடி ஓடி அலைய தேவையில்லை. நான் இங்கே போனேன், இந்த பரிகாரம் பண்ணேன், அங்கே ஒரு அமௌண்ட்டு இது பண்ண பார்த்துருப்பீங்க, நேற்று செய்தியில் பார்த்துருப்பீங்க. புதையல் எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேரை போட்டு தள்ளிக்கிறாங்க பார்த்துல. அவன் சம்பாதிச்சிட்டான், கோடி கோடியாக சம்பாதிச்சிட்டான், அப்புறம் ஜெயிலுக்கு போக போகிறான், திருப்பி வந்து வெளியே வர போகிறான். என்ன நடக்குது? நான் அதை தாங்க சொல்கிறேன். புதையல் வந்து எடுத்து கொடுக்கணும்னு யாரெல்லாம் ஏமாத்துறாங்களோ அவங்க நினச்சா அவங்க எடுத்துக்க மாட்டாங்களா? உங்களை கேட்டு தான் உங்களுக்கு தான் எடுத்து கொடுப்பாங்களா? ஏன் அந்த நாணம் கூட நமக்கு இல்லையா? கடவுள் வந்து நாணத்தை தருகிறார், அறிவை தருகிறார், புத்தியை தருகிறார், நல்ல யோசனையை தருகிறார். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு அலையிறோம், தேடுறோம், ஓடுறோம். நம்பி நான் நம்பி தான் நான் வந்து ஃபாலோ பண்ண எப்படிங்க நான் சொல்லுங்க. நான் என்னன்ற ஒரு பொருள் வந்து இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, நான் உனக்கு வந்து நீ இவ்வளோ செலவு பண்ணனா நான் புதையல் வந்து எடுத்து தரேன்னு. அடுத்தது நமக்கு திமாக்கு வேணாமா? அப்போ அந்த அவர் வந்து கடை வாங்கியாவது செலவு பண்ணி அந்த பொருள் எடுப்பாரா எடுக்க மாட்டாரா? யாராலையும் எதுவும் செய்ய மாட்டார். அது கிடைக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எது அறிகுறியெல்லாம் வரும். ஏன்னா உங்களை விட யாரும் வந்து கடவுள் மேலே பக்தி இருக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் தான் மொதல் வந்து பக்தியாளரே, அடுத்ததான் வந்து மற்றவங்களாம். அவசியம். சென்னையை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இயற்கையை மீறி யாராலும் எதுவும் செய்ய முடியாது. தேவையில்லாத குப்பையை போட்டு போட்டு உங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு யாரும் வர தேவையில்லை. இதனால நமக்கு கெடுதல் அப்படின்னும் போது அதை அந்த கெடுதல் பொருளை ஏன் வச்சு யூஸ் பண்ணுறீங்க? எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக். நான் நம்பி ஓட்டு போட்டேன், கடைசியில் பார்த்தா அந்த தண்ணி வந்து என் வீட்டு உள்ளெல்லாம் வருது அப்படின்னா நீங்கள் ஏங்க வந்து நீங்கள் அந்த இடத்துல நம்ம வீடு வாங்கினோம்னா சரியாகுமான்னு யோசனை பண்ணாது விட்டீங்க.
சரி, கடவுள் கண்டிப்பாக எந்த ஒரு நஷ்டமும் இல்லாமல் எவ்வளோ பிரச்சனையும் இல்லை நம்ம உயிரோட வச்சிருக்கிறார் இல்லையா, இதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். நிறைய வந்து சேவையிலே வந்து ராமகிருஷ்ணா மட்டும்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து டிவிலையும் மீடியாவிலையும் வந்து அரசியல்வாதி சேவை செய்யறது வெளியே வருது. அதேமாதிரி வந்து நடிகர்லாம் சேவை செய்யுது. ஏன்னா வந்து இதுதான் மீடியா. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நீக்க வந்து மடத்திலிருந்து நிறைய பேர் சேவை செய்கிறாங்க. சேவா சேவை சேவை சேவைன்னு வந்து விவேகானந்தர் ஈனுக்கெல்லாம் சேவை செஞ்சுட்டு இருக்குது. ஏன் அப்படின்னா வந்து அவங்களாம் மீடியாலாம் போட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது இல்லையா. யா யாரை போட்டால் நம்ம மீடியா வந்து வளரும் அப்படின்னு மாதிரி. எப்போ நீங்கள் டிவி பார்க்குறது நிறுத்துறீங்களோ அப்போவே சுபிட்சமாயிடுங்க. சரி, நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும், வாழ்க்கையில் நம்ம எப்படி பண்ணால் நம்ம வந்து சக்ஸஸ் ஆவோம் அப்படின்னு ஒரு சில ஈஸியான ஒரு மெத்தேடு சொல்கிறேன். நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களுடைய எண்ணலைகள்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு முறை வந்து பரிசோதனை பண்ணி பாருங்கள். காலையில் எழுந்திருந்து சாயந்தரம் வந்து நீங்கள் தூங்க போகிறவங்க நீங்கள் உங்களுடைய எண்ணலைகள்லாம் எப்படிலாம் ஃபாலோப் ஆகுது, எது எதுக்காக நம்ம வந்து ஏங்குறோம், எது எதுக்காக நம்ம அலையிறோம், என்ன விஷயத்துக்காக வந்து கான்செப்ட் அதிலேயே இருக்குது அப்படின்னு மாதிரி யோசனை பண்ணுங்கள். ஈஸியாக சரியாயிடும். எப்பவுமே நல்லதை மட்டும் நீங்கள் நினச்சி ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆயிரம் மடங்கு சக்ஸஸ் ஆகும். அதுதான் வந்து பருவதமலை சக்ஸஸ் குருஜினுடைய எஃபெக்ட் என்னன்னா Life Success Therapy அப்படின்னு தான் போட்டிருக்கிறேன். Life success therapy anatomy therapy பெரிய சிகிச்சை முறையில் உங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ணுறேன். நீங்கள் வந்து உப்பு எடுத்து நல்லா வேண்டி தண்ணியில் கரைங்க, மை வந்து அதை நீங்களே ரெடி பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அடுத்தது வந்து நிறைய வ வசம்புடைய பரிகாரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன், பச்சை கற்பூரத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன், எலுமிச்சம்பழத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் சாமி நீ வந்து வீடியோ வந்து சரியாக வரத்தில்லை. அது என்னங்க எங்கே வந்து ப்ராப்ளம் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது, அப்படியே போடுறேன், அப்படியே ஃபாலோ பண்ணுறேன். அவசியம் நீங்கள் பார்க்குறவங்க மற்றவங்க ஷேர் பண்ணாவே போதும். ஆத்மாத்மா உண்மையாகவும் உங்களுக்கு உறுதுணையாகவும் என்னால் என்ன முடியுமோ, எனக்கு என்ன தெரியுமோ, எனக்கு என்ன குருவை வந்து ப்ராசஸ் பண்ணுறாரோ அதை அவசியம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஏன்னா யூனிவர்சல் எப்படி வேலை செய்யுதுன்னா, கொஞ்சமாவது நீங்கள் யூனிவர்சலில் கேளுங்க, கடவுள்களை கேளுங்க. இறைவா உமக்கு நன்றி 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 நன்றி. காலையில் எழுந்தோடனே நன்றி சொல்லுங்க, தூங்கும்போது நன்றி சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து டெத்து, நிறைய பேர் பிரச்சனையில் இருக்கிறாங்க. அந்த பிரச்சனை தான் சால்வ் ஆகணும்னா வந்து நன்றின்னு ஒரு வார்த்தை தவிர எதுவுமே உங்களுக்கு வந்து வேலை செய்யாது. கடவுள் அவ்வளோ வந்து ப்ராசஸ் அவருக்கு தெரியுங்க உங்களுக்கு என்ன செய்யணும், எப்போ கொடுக்கணும், என்ன நடத்தணும் அப்படின்னு மாதிரி. அப்படி அவர்களே சரணாகதி அடைங்க. நான் போயிட்டு இன்னொருத்தர காலில் வேண்டிட்டேன், நான் அவர் ஆசிரமத்துக்கு போனால் என்னை இப்படி ஆகி பண்ணிவிட்டாரு, இந்த ஆசிரமத்துக்கு போனால் நான் ஏன் இவ்வளோ விரயம் ஆயிடுச்சு அப்படி மாதிரி. நீங்கள் எங்கன்னா போங்க, குருவர்கள் இருந்தால் திருவருள் கிட்டும். உங்களுக்கு சரியான குரு உங்களை வழி நடத்துறாரு அப்படின்னா வந்து ஒரே பிரச்சனை. பாருங்க, நீங்கள் நிறைய மடத்துல காசு இருக்குது, அது இந்து மடமாக இருக்கட்டும், அது யாராக இருக்கட்டும். பார்த்தா வந்து ஏன் இந்து ஆளுகளை மடத்தில் மட்டும் தான் காசு இல்லை, ஏன் கிறிஸ்டின் ஆளுகளை காசு இல்லையா, இல்லை முஸ்லீம் ஆளுகள் எல்லாருக்கும் இருக்குது. எல்லாமே சேர்ந்து சேவை செய்யலாம். கோடி கோடியாக இருக்குது பாருங்கள். அரசியல்வாதிலாம் கோடி கோடியாக பார்த்தீங்களா, அறுபதாயிரம் கோடின்றான், நாற்பதாயிரம் கோடின்றான். இந்த கோடியில் கொஞ்சம் விட்டாவே போதுமே, நம்மளாம் தெரு கோடியே வர தேவையில்லை இல்லையா? ஏதாவது சிந்திக்கிறோமா? சும்மா ஏதோ ஒரு மேஜிக்காக அப்படியே போனால் பார்த்தா எங்கே பார்த்தாலும் யார் கூப்பிட்டாலும் போயின்னு இருக்கிறோம், எந்த அரசியல்வாதி கூப்பிட்டாலும் போயின்னு இருக்கிறோம். உனக்கு உதவி செய்யறது நீங்கள் தவிர யாராலும் எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம இவர் பின்னாடி போனால் நம்ம வளர்ந்துருக்கோம், உங்களை அடிமையாக தான் ஆக்கின்னு இருக்கிறாங்க. ஆபத்தில் உதவுனா பாருங்க, யாரோ ஸ்பான்சர் பண்ணி யாரோ கொடுக்கறதுக்கு நீங்களே சம்பாரிச்சு வச்சுக்கிற காசு கொடுத்தாவே போதுமே. ஒரு பாருங்க, ஒரு அரசு ஊழியர் வந்து சம்பளத்தில் வந்து வாழ்க்கை நடத்துறாரு, அவங்க வந்து குடும்பம் அவங்க உற்றார் அப்படியே அப்படி ப்ராசஸ் நல்ல கெத்தாக போறாரு. ஆனால் ஒரு அரசியல்வாதி ஜென்ம ஜென்மத்துக்கு வந்து பணத்தை சேர்த்துன்னு இருக்கிறார், கோடி கோடியான பணம். ஆனால் அவர் அப்புறம் டெத் ஆகிட்டாருன்னா எங்கே மறைச்சிச்சுன்னா எவனோ அடிச்சு போக வேண்டியதுதான், இவன் அடிச்சான் அவன் அடிச்சான் அவனு போக வேண்டியதுதான். ஆனால் கொஞ்சமாவது அவங்க யோசனை மனசாட்சியோட ஃபாலோ பண்ணாங்க போதும் நமக்கு. இந்த பணத்தை வந்து ஆமாம் எந்த முதலீட்டில் வச்சு எங்கே எடுத்தோமோ, ஏன்னா இப்போ அரசியல்லாம் அப்படிதான், பணம் போட்டு பணம் எடுக்கிறது தான் அரசியல், வேறு எதுவும் இல்லை. சேவையில யாரும் செய்யறதில்லை. நீங்களே யோசனை பண்ணி பார்த்துருப்பீங்க. அவசியம் நீங்கள் என்ன பண்ணுவீங்களே தெரியாது. நீங்கள் வாழ்க்கையில் வந்து சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னா உங்களை நீங்கள் நம்புங்க, நல்லா வந்து பயிற்சி எடுங்க. பயிற்சி, முயற்சி, சக்சஸ். என்ன பயிற்சி? நன்றி இறைவா, நன்றி, நான் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் நான் முன்னேறுவேன், அவ்வளோதான். இப்போ எப்பயுமே வந்து நெகட்டிவ் திங்கிலிருந்து இப்போ வெளியே வந்துட்டு பாசிட்டிவ் திங்கிங்கை ஃபாலோ பண்ணுங்க. நான் வந்து வாழ்க்கையில் வந்து டெவலப் ஆவேன், நான் சக்ஸஸ் ஆவேன், நான் இந்த தொழிலிருந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க, அப்புறமா சூப்பராக சக்ஸஸ் ஆகும். எடுத்த உடனே லாபத்தை கொடுக்கறதுக்கு ஒன்றும் வந்து இது ஏமாத்துற வேலை இல்லை. கொஞ்ச நாள் அப்படியே கஷ்டத்தை கொடுக்கும், அப்படியே அப்படியே டெவலப் உங்களுக்கே நாணத்தை தரும், நல்ல அறிவை தரும், நல்ல புத்தியை தரும், நல்ல அனுபவத்தை தரும். அனுபவம் தான் எல்லாருடைய வாழ்க்கையை மாற்றுகிறது. நீங்கள் அதை விட்டுட்டு நான் அங்கே போன ஏமாந்தேன், நான் இங்கே போன ஏமாந்தேன், இந்த அரசியல்வாதிகளை நம்பினேன் அப்படின்னு மாதிரி யாரையும் யாரையும் நம்ப தேவையில்லை. உங்களை முதலில் நம்புங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு வந்து சுபிட்சமாக்கும் ஒரே நபர் நீங்களை தவிர யாரும் இல்லை. என்ன அல்ப ஆசைன்னு தெரியல, கணவனை மனைவி விட்டு போயிடுறாங்க, மனைவி கணவன் விட்டு போயிடுறாங்க, அப்பா அம்மா பிள்ளை விட்டு போயிடுது, பிள்ளை அப்பா அம்மா விட்டு போகுது. என்ன என் லைஃபு இருக்கிறதங்காட்டி வாழ்க்கையில் நீங்கள் சுபிட்சமாக இருக்குன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தர்மத்தின் சனாதன தர்மம் அப்படின்னா வந்து பழையகால தர்மம் இதெல்லாம் அவ்வளோதான். சேவை சேவை சேவை, உங்களால் என்ன முடியுமா சேவை செய்யுங்க. கொடுங்கள், கொடுக்கப்படும். உங்களுக்கு அளக்கின்றபடியே நீங்கள் அளக்கின்றபடியே உங்களுக்கு திரும்பி வரும், அவ்வளோதான். பன்மடங்காக திரும்பி வரும். இது ஒரு குரு சொன்னாதான் நம்ம ஆள் வேலை செய்கிறாங்க. பார்த்துருப்பீங்க திருவண்ணாமலையில் இன்னைக்கு எல்லாம் ஃபுல்லாக ஆந்திரா பீப்புள் தான் நிறைய இருக்கிறாங்க. காரணம் என்ன? குரு சொல்லிட்டார் உங்களுடைய குலதெய்வம் அங்கே வந்து கடவுளுடைய ப்ராசஸ் வேற அப்படின்னு அவர் சொன்னாதான் நீங்கள் கேட்கணுமா? ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ணக்கூடாதா?
பக்கத்திலே இருக்குது, ஃபாலோ பண்ண மாட்டேன்றோம். நீங்கள் எந்த நாட்டில் இருங்க, எந்த ஏரியாவில் இருங்க, ஏன்னா ஏரியா விட்டு ஏரியா போகும்போது ஒரு பீஸ்ஃபுல், ஒரு பவர்ஃபுல், ஒரு பக்தி பரவசம் வந்து ப்ராசஸ் ஆகும். அதனால் நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, அவசியம் டெய்லி உங்கள் குலதெய்வத்தை நல்லா வேண்டுங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை நல்லா வேண்டுங்க, நல்லா பாசிட்டிவாக நினைங்க, நெகட்டிவ்லேருந்து வெளியே வாங்க. நற்பவி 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 நற்பவி, என் வாழ்க்கையை மாற்றுவதற்காக நற்பவி நற்பவி, நான் நன்றாக இருக்கிறேன், சுகமாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன், சக்சஸாக இருக்கிறேன், நிறைய சொல்லலாம். சொல்லினே இருக்கிறேன். இறைவா நன்றி நன்றி நன்றி. ஏன்னா எப்பயாவது வந்து கையை வந்து இதை சேர்க்கிறோமா? ஏன்னா வந்து இது சூரியகலை, இது சந்திரகலை, ரெண்டும் சேர்க்கும் போது தான் ப்ராசஸ் ஆகும் பாடி. ஏன்னா எல்லாவுடைய ஆறாவையும் சரி செய்யப்படும். அதனால் இந்து தர்மத்தில் வந்து கை கூப்பி வணங்கன்னு சொல்றதுக்கு காரணமே அதுதான். சூசகமாக பெரியவங்க ஃபாலோ பண்ணிட்டாங்க, அதை நம்ம மறந்துட்டோம். கூடுமான வரையில் டச் பண்ணிடணும். கொஞ்ச நேரமாவது அப்படியே வந்து நல்லா நிமிர்ந்து நின்றுட்டு கொஞ்சம் நேரம் இருங்க, கண்ணை மூடுங்க, உங்களுக்கு தேவையானதை கடவுளை வேண்டுங்க. கடவுள் உன்னுள் இருக்கிறார். கல்லையும் மண்ணையும் வச்சு ஏமாத்துற குரூப் இல்லை, கடவுள் உன்னுள் இருக்கிறார். நீங்க தட்டி எழுப்புனீங்கன்னா உங்களை யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எழுமின் விழிமின் குறிசார முறையாயாது உணிமின். நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க ஏதாவது வந்து ட்ரிப்ஸ் சொல்லுவாரு, ஈஸியா ஏதாவது கிடைச்சிடும் அப்படின்னு மாதிரி. உங்களை நான் மோட்டிவேஷன் பண்றதுக்காக தான் இந்த எபிசோட் போடுறேன். வாழ்க்கையில் நீங்களாம் சந்தோஷமா இருக்கணும், சக்ஸஸாக இருக்கணும் அப்படின்னு மாதிரி நிறைய விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறேன். இங்கே என்னை சந்திக்கிறவங்களாம் நல்லா தெரியும், எங்கேருந்து தான் எல்லாரும் வராங்க. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஹரி ஓம் தத் நமச்சிவாயம் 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 நமச்சிவாயம்.